තෙරුවන් සරණம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரு குருநாதர் Buddothpado ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இந்த தத்துவ பாடல்களை எழுதிய தத்துவ ஞானிகள் இருந்திருக்காங்க, கவிஞர்கள் இருந்திருக்காங்க. இப்போ இந்த பாடல்களில் நாங்கள் இந்த தத்துவ பாடல்களில் ஒன்றாக எடுத்து பார்க்கும்போது, செய்த தருமம் தலை காக்கும், சக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்கிற இந்த பாடல் வரிகளில் நாங்கள் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய சத்தியத்தோடு இணைத்து பார்ப்போமானால், இந்த தத்துவத்தினுள்ள கருத்தை நாங்கள் இந்த சத்தியத்தோடு எப்படி இணைத்து கொள்வது என்று நாங்கள் பார்ப்போமானால், இந்த தத்துவத்தில் செய்த தர்மம் தலை காக்கும் என்பது இன்றைய மனிதர்கள், இன்றைய உலகத்தில் வாழும் மனிதர்கள், இன்றைய உலகத்திலும் அன்றைய உலகத்திலும் எப்போ வாழ்ந்தாலும் நாங்கள் கொடுப்பது எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் நல்லது செய்தால் நல்லது எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் ஒருத்தருக்கு உதவினோம் என்றால் அந்த உதவிகள் எங்களுக்கு வந்து சேரும். நாங்கள் தானங்களை கொடுத்தால் அந்த தானங்கள் எங்களுக்கு வந்து சேரும் என்பதுதான் இந்த செய்த தர்மம் தலை காக்கும் என்று இந்த பாடல் வரிகளில் நாங்கள் பார்த்தோம். ஆனால் அது இந்த லௌகிக்க பூமியில், கர்ம பூமியில், கர்மா என்கிற இந்த கர்மத்தை சுமந்து கொண்டு வாழும் மனிதர்கள் சொல்லும் தத்துவம் தான் இது. செய்த தர்மம் தலை காக்கும். அப்போ கர்ம பூமியில் இருப்பவர் என்ன செய்கிறார்னு பார்த்தா நல்லதை செய்கிறார். அவர் நல்லதை எதிர்பார்க்கிறார். பிறருக்கு உதவி செய்கிறார், அதுவையும் அவர் எதிர்பார்க்கிறார், அது அவருக்கு கிடைக்கிறது. அப்போ இதுதான் கர்மம், அதன் பலன் என்ற இந்த கர்ம பல வாதம் இதுதான். அப்போ இது எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது. யார் எதை செய்தாலும் அது அவருக்கு கிடைப்பது நிச்சயம். இதுதான் கர்ம பூமி. ஆனால் இந்த சத்தியத்தோடு பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த சத்திய தர்மத்தோடு இணைத்து நாங்கள் இதை பார்க்கும்போது, செய்த தர்மம் தலை காக்கும் என்ற இந்த வரிகளில் என்ன, இந்த சத்தியத்தோடு இணைத்து பார்க்கும்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், தம்மோ ஹவே ரக்கதி, தம்மச்சாரி ஹவே ரக்கதி என்று. அதாவது தர்மத்தை காப்பவர் தர்மத்தினூடாக காக்கப்படுவார். அப்போ இது வந்து கர்ம பூமி அல்ல, இது புத்தக்ஜன பூமி அல்ல, இது லௌகிக பூமி அல்ல, இது லோகோத்தர பூமி. காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மம் இங்கே தான் இருக்கிறது. அப்போ இந்த சத்திய தர்மமானது, இந்த சத்திய தர்மத்தை நாங்கள் காக்கிறோம் என்றால், இந்த சத்திய தர்மத்தை நாங்கள் காக்கிறோம் என்றால், அதாவது சத்திய தர்மத்தோடு இணைந்து நாங்கள் செயல்படுகிறோம் என்றால், அப்போது நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை, நான் என்ற துஷ்டியிலிருந்து நான் மீள்கிறேன், விடுதலை அடைகிறேன். அப்போது நான் என்று ஒருத்தர் கிடையாது இங்கே. அப்போது இது வந்து புத்த சுபாவம். அப்போ இந்த புத்த சுபாவத்தை அடைந்த போது அவர் தர்மத்தினூடாக காக்கப்படுகிறார். அதான் தம்மோ ஹவே ரக்கதி, தம்மச்சாரி ஹவே ரக்கதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். சத்திய தர்மத்தை யார் காக்கிறாரோ, யார் இந்த சத்திய தர்மத்தோடு இணைகிறாரோ, இணைந்து அவர் செயல்படுகிறாரோ, அப்போ அவர் என்ற துஷ்டியிலிருந்து அவர் மீள்கிறார். அப்போ அவர் மீள்வது வந்து கர்ம பூமியிலிருந்து. கர்ம பூமியிலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் கர்மா கிடையாது. கர்மா அவருக்கு மீண்டும் கிடையாது. மீண்டும் அவருக்கு கர்ம பூமியில் பிறப்பதற்கு அவருக்கு இடமில்லை. கர்ம பூமியை வென்றுவிட்டார். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு வந்துவிட்டார். ஏதும் பட்டிச்ச சம்பூதா ஏதுபங்கா நிருஜ்ஜதி என்கிற காரணம் இருக்கும் வரை அதன் பலன் இருக்கும். அப்போ காரணம் இருக்கும் வரைக்கும் நாங்கள் அந்த பலன்களை அனுபவிக்கிறோம். அப்போ காரணமாக வந்ததை, அதாவது அந்த பாடல் வரிகளில் நாங்கள் பார்த்தபோது, செய்த தர்மம் தலை காக்கும். அப்போது தர்மம் நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம், உடை ஆடைகளை கொடுக்குறோம், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட தர்மங்களை செய்யும் மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போ கர்ம பூமியில் இருந்து கொண்டு தர்மம் செய்வது என்பது வந்து அது கர்மாவை சேர்க்கிறது. கர்ம பூமியிலிருந்து அவருக்கு விடுதலை அடையும் வாய்ப்பு வழி அங்கே கிடையாது. அப்போது இந்த சத்திய தர்மத்துக்கு வரணும். பகவான் புத்தர் அவர்கள் கூறிய காரணம் அதன் பலன் என்கிற இந்த சத்திய தர்மத்துக்கு வந்தபோது அவருக்கு அவர் என்ற துஷ்டியும் கிடையாது, நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லாத போது அதுதான் தர்மத்தை காக்கும் இடம். அப்போது தர்மத்தை காக்கும் அவருக்கு அவரும் இல்லை. அப்போ அவரும் இல்லாத போது தர்மத்தினூடாக அவர் காக்கப்படுகிறார். அப்போது இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய தம்மோஹவே ரக்கதி தம்மச்சாரி ஹவே ரக்கதி என்று பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் கூறினார்கள். அப்போ நீங்கள் தர்மத்தை காப்பவராக இருந்தால், தர்மத்துக்கு வந்தவராக இருந்தால், சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்டவராக இருந்தால், இப்போது நீங்களும் அங்கே கிடையாது. புத்த சுபாவத்தை அடைகிறீர்கள். புத்த சுபாவத்தை அடைந்த போது இந்த சுபாவ தர்மத்தினூடாக நீங்கள் காக்கப்படுகிறீர்கள். அப்போது இது காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்குள் தான் இருக்கிறது. அதுவரைக்கும் யாருக்கும் இந்த கர்ம பூமியிலிருந்து மீள முடியாது. காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்துக்கு வர முடியாது. அப்போ இந்த பாடலில் இன்னும் சில வரிகள் இருக்கிறது. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் ஆனந்த பூந்தோப்பு அப்படின்ற வரி. அந்த வரியில் நாங்கள் பார்க்கும்போது மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் ஆனந்த பூந்தோப்பு. மனிதன் என்ற துஷ்டியில் இருந்து கொண்டு, நான் என்ற துஷ்டியில் நான் இருந்து கொண்டு ஒருத்தரை மன்னிக்கிறேன் என்றால் அது சிறந்த மன்னிப்பு கிடையாது. அது புத்தஜன மன்னிப்பு, அது ஆனந்த பூந்தோப்பு ஆகாது. அது ஒருபோதும் ஆகாத காரியம். ஏனென்றால் நான் இருக்கிறேனப்போ, நான் இருக்கும் இடம் எல்லாமே அழுக்கு தான். நான் இருக்கிற எல்லா இடமே அழுக்காகவும் குப்பைகளாகவும் தான் இருக்குது. அப்போ நான் இல்லாட்டி இந்த உலகத்தில் நான், இந்த உலகில் நான் இல்லாட்டி இந்த உலகம் எவ்வளவு புனிதமானது, எவ்வளோ இனிமையானது. கொஞ்சம் நல்லா பாருங்கள். நான் இருக்கிறனால தான் இந்த உலகமே அசிங்கமாக கிடக்கு, அவதூறாக கிடக்கு, குப்பைகளாக கிடக்கு, எல்லாமே அழுக்காக இருக்குது. இப்போ நான் இல்லை என்றால் இந்த உலகம் எவ்வளவு புனிதமானது, எவ்வளோ இனிமையானது. அப்போ நான் இல்லாத இடம் அனைத்துமே புனிதமானது, இனிமையானது, ஆனந்தமானது, அமைதியானது. அப்போது நான் இருக்கும் வரை அது எதுவுமே இங்கே கிடையாது. ஆனந்த பூந்தோப்பு ஆகாது. நான் இருக்கும் எல்லா இடமுமே, நான் இருக்கிற எல்லா இடத்துலையும் ஆனந்த பூந்தோப்பு ஆகாது. அப்போது நான் இல்லாமல் போனால், எனக்கு நான் இல்லாமல் போனால் அப்போ உலகமே அமைதியாகும், ஆனந்த பூந்தோப்பாகும். அப்போ இந்த வரிகளில் நாங்கள் பார்ப்பது, சத்தியத்தோடு இணைந்து பார்க்கும்போது, கர்ம பூமியில் இருப்பவர், உலகம் உண்மையென நம்பி வாழும் மனிதன், ஒரு மனிதனை மன்னிக்கிறார் என்றால் அது உண்மையான மன்னிப்பு கிடையாது. அங்கே நிரந்தரமான மன்னிப்பு என்பது கிடையாது. அது கொஞ்ச காலம் தற்காலிகமானது. மறுபடியும் அவரை தண்டிக்க நேரிடும், தண்டிக்கப்படுவார். இப்போ இதுதான் மனிதனின் கர்ம பூமி. இப்போ கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்து காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை கையாள்பவர். அப்போ அவர் என்ற துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ அங்கே இருப்பது அங்கேதான் இருக்கிறது மகா கருணை. மகா கருணையில் தான் மன்னிப்பு இருக்கிறது. மகா கருணையில் தான் மன்னிப்பு இருக்கிறது. இந்த உலகத்துக்கே அவர் கருணையானவர். உலகத்துக்கே அவர் கருணை அளிக்கிறார். உலகையே அவர் கருணையில் பார்க்கிறார். ஏன்? நான் துஷ்டியிலிருந்து மீண்ட போது, நான் துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து புத்த சுபாவத்தை அடைந்து விட்டால் மற்றவரின் துஷ்டி நன்றாக தெரிகிறது. அவர் எவ்வளவு துன்பத்தில் இருக்கிறார், எவ்வளோ வேதனைக்கு உள்ளாகி இருக்கிறார் என்ற சத்தியத்தை கையாள்பவருக்குத்தான் அது நன்றாக புரியும், மற்றவர் எவ்வளவு துன்பத்தில் வேதனையில் இருக்கிறார் என்று. அப்போது அவரிடம் இருந்து கருணை தான் வருமே தவிர அவரிடம் இருந்து ஒருபோதும் அவருக்கு மற்றவருக்கு எந்த ஒரு உயிரினத்துக்கும் எந்த ஒரு மனிதனுக்கும் எந்த ஒரு உயிரினத்துக்குமே அவரிடமிருந்து எந்த ஒரு கெட்ட செயலும் எந்த ஒரு தீங்கான வார்த்தை கூட அவரிடமிருந்து வராது. காரணம் என்னென்னா, அவர் உலகை வென்று விட்டார். உலகத்தை வென்றபோது அவரும் இல்லை, அவர் என்ற துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடைந்து விட்டார். அப்போ அவர் என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது அவர் மற்றவருக்கு காட்டுவது கருணையாக இருக்கும். அப்போ அங்கேதான் ஆனந்த பூந்தோப்பு இருக்கிறது. இதுதான் மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் ஆனந்த பூந்தோப்பு. அப்போது அவர் யாருமே தண்டிக்க போக மாட்டார். புத்தர் யாரையாவது தண்டிச்சிருக்காரா? பகவான் புத்தர் அவர்கள் யாரையாவது தண்டிச்சிருக்காரா? இல்லை. ஆயிரம் ஆயிரம் கொலைகளை செய்தவரையும் கொலைகளை செய்தவருக்கும் கருணை வழங்கினார், கருணை காட்டினார். நீங்கள் இந்த சத்தியத்தை கேளுங்கள், இதை நடைமுறைக்கு வந்து பாருங்கள், கையாண்டு பாருங்கள், நீங்களும் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை அடைவீர்கள் என்ற சத்தியத்தை வழங்கினார். மகா கருணையை வழங்கினார். அப்போ இங்கேதான் மகா கருணை இருக்கிறது. சத்தியத்தை கையாளும் போது அங்கே பிறக்கிறது மகா கருணை. அப்போது இது இருப்பது புத்த சுபாவத்தில். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்குள் வந்தவருக்குத்தான் இந்த உலகத்தையே அவர் கருணையுடன் பார்க்கிறார், உலகத்துக்கே கருணையை வழங்குகிறார். அப்போது இந்த புத்தோத்பாத போதனைகள் என்பது உலகத்துக்கே கருணையை வழங்குகிறது. இதற்கு துஷ்டி, இதில் துஷ்டி கிடையாது. இது யாரையும் துஷ்டியில் கோர்க்கும் நோக்கம் எங்களுக்கு கிடையாது. இந்த உலகத்துக்கே கருணையை வழங்கிய பகவான் புத்தரின் இந்த சத்தியத்தை போதனை செய்வதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம். அப்போது நீங்கள் இதை கேட்டு வழிக்கு நடைமுறைக்கு வந்து இதை கையாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதை கையாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களாலும் இந்த சத்தியத்தை புரிந்து உணர முடியும். அப்போது முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம்தான் மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். அதுதான் முதல் படி. முதல் படியில் நாங்கள் காலை வைத்தால்தான் அடுத்த படிக்கு எங்களால் போக முடியும். முதல் படியில் நாங்கள் ஸ்ட்ராங்காக, நாங்கள் பில்டிங்கை ஸ்ட்ராங்காக கட்ட முதல்ல பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக போட்டுக்கொள்ளணும். அப்போ தான் எங்களுக்கு பில்டிங்கை மேலே ஸ்ட்ராங்காக கட்டி கொண்டு போகலாம். அப்படி இல்லாட்டி பில்டிங் வந்து கொஞ்சம் காலத்தில் உடஞ்சி விழுந்துடும். இப்போ இந்த மாதிரிக்கு பேஸ்மெண்ட்டு தான் இங்கே சத்திய ஞானம் அடைவது என்பது பகவான் புத்தர் கூறிய படிச்ச சமுப்பாத தர்மம். மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். அப்போ இந்த பேஸ்மெண்ட்டை நாங்கள் சரியாக முதல்ல போட்டுக்கொள்ளணும். அது போட்டுக்கொள்ளாமல் நாங்கள் என்னத்தை கேட்டும் வரல, என்னத்தை பார்த்தும் வரல. அப்போ முதலில் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம்தான் ஆன்மா உருவான விதம், மனம் உருவான விதம் பற்றி. அப்போ இந்த போதனைகள் நாங்கள் நிறைய வழங்கியிருக்கோம். இவ்வழிக்கு வந்து நடைமுறையில் நீங்கள் கையாண்டு இந்த சத்தியத்தை காண முயற்சி செய்தீங்கன்னா, இந்த சத்தியத்தோடு இணைந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிவது அனைத்துமே சத்தியமாக இருக்கும். உங்களுக்கு கேட்பது அனைத்துமே சத்தியமாக இருக்கும். நீங்கள் உணர்வது அனைத்தும் சத்தியமாக இருக்கும். ஏனென்றால் மனதின் மாயையிலிருந்து மீண்டபோது, மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து விட்டால், அப்போது மனதின் மாயைக்கு இடம் கிடையாது. மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து விட்டால் நாங்கள் பார்ப்பது, கேட்பது, உணர்வது எல்லாமே சத்தியம்தான். சத்தியத்தை தான் நாங்கள் கையாள்கிறோம். அப்போது சப்பே சங்காரா அனிச்சா யதா பஞ்ஞாய பசதி அத்தி நிப்பந்தி துக்கே ஏசமக்கோ விசுத்தியா என்கிற அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. இதில் உண்மை கிடையாது. எண்ணங்களில் உண்மை கிடையாது. அனைத்தும் பாவகரமானது, அனித்தியமானது. அப்போது நித்தியம் என்று இங்கே இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. எல்லாமே எண்ணங்கள். நாங்கள் எதை பற்றி பேசினாலும், எதை பற்றி சிந்தித்தாலும், எதை பற்றி எதை நாங்கள் எந்த விதத்தில் நடந்து கொண்டாலும் அவை அனைத்தும் எண்ணங்களே, எண்ணங்களே, இவை அனைத்தும் எண்ணங்களே. அப்போது சப்ப சப்ப என்பது வந்து அனைத்து அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. அப்போ புண்ணியம் என்று எண்ணங்களில் புண்ணியம் இங்கே ஒன்றும் கிடையாது. எண்ணங்கள் அனைத்தும் பாவகரமானது. அப்போ எண்ணங்களில் நாங்கள் தொங்கிக் கொண்டு, எண்ணங்களை பிடித்து கொண்டு, நல்லதை செய்தால் நல்லது, கெட்டது செய்தால் கெட்டது என்ற நல்லதை செய்பவர் இருப்பது கர்ம பூமியில். அப்போ அவருக்கு கர்மா தான் சொந்தமாகும். அவருடைய பிறப்பு இறப்பு பயணம் மேற்கொண்டு போய்க்கொண்டே இருக்கும். அப்போ அதற்கு முடிவே கிடையாது. அப்போ காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை நாங்கள் கேட்டு மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி அறிந்து புரிந்து கொண்டு வழிக்கு நடைமுறைக்கு வந்து இதை கையாளும் போது நாங்கள் சத்தியத்தை உணர்கிறோம், சத்தியத்தை கேட்கிறோம், சத்தியத்தை பார்க்கிறோம், சத்தியத்தோடு இணைகிறோம். அப்போது தம்மோ ஹவே ரக்கத்தி தம்மச்சாரி ஹவே ரக்கத்தி என்கிற தர்மத்தை காப்பவர் தர்மத்தினூடாக காக்கப்படுகிறார். அப்போ அவரிடம் இருந்து சத்தியமே வெளியில் வரும். அவருடைய வார்த்தைகளிலிருந்து சத்தியம்தான் வரும். அவரை ஒரு மனிதனையோ யாரையும் ஏமாற்றும் நோக்கத்தில் எதையுமே அவர் சொல்ல மாட்டார். அவர் சொல்வது சத்தியமாக இருக்கும். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் சொன்னது சத்தியத்தை தான், செய்ததைத்தான் சொன்னார், சொன்னதைத்தான் செய்தார். இதுக்கு ரெண்டு இது இரண்டுக்கும் வேறுபாடு கிடையாது. பகவான் புத்தர் அவர்கள் செய்ததைத்தான் சொன்னார்கள், சொன்னதைத்தான் செய்தார்கள். அப்போ சத்தியத்தை உள்வாங்கி பிரத்யக்ஷம் அடைந்த போது அவர் எதை செய்தாரோ அதைத்தான் சொல்வார். அங்கேதான் இருக்கிறது சத்தியம். இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த போது அவர் சத்தியத்தை தான் போதனை செய்வார். அப்போது சப்பதானங் தம்மதானங் ஜினாத்தி என்கிற அனைத்து தானத்தையும் சிறந்த தானம் தர்ம தானம் என்கிற, அனைத்து தானத்திலும் சிறந்த தானம் தர்ம தானம் என்கிற தர்மத்தை அவர் வழங்குவார். இந்த உலகத்துக்கே கருணை அவரிடமிருந்து கிடைக்கும். அப்போது இங்கேதான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. தர்மத்தை கேட்பவர், தர்மத்தினூடாக நடைமுறைக்கு வருபவர், நடைமுறையில் கையாளும் போது அவர் எண்ணங்களிலிருந்து மனதின் மாயையிலிருந்து விடுபடுகிறார், விடுதலை அடைகிறார். அப்போது மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்து சத்தியத்தை உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அங்கேதான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. இது வேறு விகாரைகளை அமைப்பதனாலோ எங்கேயும் போய்ட்டு எந்த ஒரு புண்ணிய காரியத்தையும் செய்வதனாலோ புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையாது. இங்கே மனமாற்றம், உள ரீதியிலான முன்னேற்றம் அடைவதுதான், சத்தியத்தினூடாக உள ரீதியிலான முன்னேற்றம் அடைவதுதான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைவதென்பது. அப்போது நீங்கள் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு நடைமுறையில் கையாண்டு இது உறுதியான போது, பிரத்யக்ஷம் அடையும் போது நீங்கள் புத்த சாசனத்தில் இத பிக்கவே பிக்கு, இந்த புத்த சாசனத்தை மெருகூட்டும் ஒரு புத்த சாசனத்தை மெருகூட்டும் ஒரு புத்த பிக்ஷுவாகிறீர்கள் நீங்கள். அப்போது ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறீர்கள். அப்போது உங்களுக்கு வேறு எந்த ஒரு இன்சூரன்ஸும் தேவைப்படாது. ஏன்னா நீங்கள் தர்மத்தை காக்கிறீங்க, தர்மத்தினூடாக நீங்கள் காக்கப்படுறீங்க. இதை தவிர வேறு எந்த ஒரு இன்சூரன்ஸும் இங்கே தேவைப்படாது. இதை தான் வாழ்க்கையில் நீங்கள் இதுவரைக்கும் கேட்டிருக்க முடியாத ஒரு இன்சூரன்ஸு, எங்கே போனாலும் இப்படி ஒரு இன்சூரன்ஸ் உங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுதலை அடைந்த போது, எல்லா உலகத்திலிருந்தும் விடுதலை அடைந்த போது அங்கே ஒரு இன்சூரன்ஸு கிடைக்கப்படுகிறது. அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் குறிப்பிட்ட இன்சூரன்ஸு. அப்போது இதை பெற்றுக்கொண்டால் நீங்கள் இதை தவிர உங்களுக்கு வேற ஒரு எந்த பாதுகாப்பும் தேவையில்லை. தர்மத்தை காப்பவர் தர்மத்தினூடாக பாதுகாக்கப்படுகிறார். பகவான் புத்தரின் சத்திய தர்மம் இதுதான். அப்போது நீங்கள் இதை கேளுங்க, தொடர்ந்து தொடர்ந்து கேட்டு இந்த மாதிரியான போதனைகள் கேட்டு இந்த புத்தோத்பாதன போதனைகளை கேட்டு வழிக்கு நடைமுறைக்கு வந்து கையாண்டு பாருங்கள். உங்களாலும் இதை பத்தியம்சம் அடைய முடியும். සාන්දිට්ඨික අකාලික ඒහිපස්සික ඕපනයික පච්චුප්පන්න தர்மம் இது. அப்போ இது வந்து பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். அந்த பரம சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். තෙරුවන් සරණம்.